ஜெய் ஸ்ரீராம். அடியேன் ஜி எம் சுவாமிஜி. இன்றைய பக்தி தலைப்பிலே ஆடி மாத சிறப்பு. ஆடி மாதம் என்றாலே அம்பாளுக்கு விசேஷமானது. அதுவும் லக்ஷ்மிக்கு ரொம்ப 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 விசேஷமான ஒரு நாளாகும். இந்த ஆடி மாதத்திலே மாரியம்மன், காளியம்மன் மற்றும் அம்மன் தெய்வதைக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையான ஒரு மாதங்கள். இப்பேற்பட்ட மாதத்திலே ஒரு சிறிய விசேஷமான கதை ஒன்று. ஒரு ராஜா போஜராஜன் என்ற மன்னன் மகாலட்சுமியின் தீவிர பக்தன். இவனுடைய பக்திக்கு எல்லையே கிடையாது. அவ்வளவு ஒரு பக்தியானவன். அதனாலேயே அஷ்டலட்சுமியில் எல்லாமே அவனுடைய கிட்டக்கே இருந்தா. இவன் வீட்டிலே இருந்துட்டு இருந்தா. ஏன்னா இவனுடைய பூஜைகள்லாம் ரொம்ப பிடிச்சி போய் அவள்கிட்ட அவன் வீட்டிலே இருந்தா. அதனால் அவனுக்கு இந்த நாட்டில் பஞ்சமே கிடையாது. காசு பணம் பஞ்சம் கிடையாது, பசி பஞ்சம் கிடையாது, வஸ்திர தரித்திரம் கிடையாது, எந்த தரித்திரமுமே இல்லாமல் நல்ல நிம்மதியாக மக்கள்லாம் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. எப்பேற்பட்ட ஒரு மனிதனாக இருந்தாலும் ஒரு நேரத்துக்கு பிறகு சோதனை வரும் இல்லையா? அந்த சோதனை வந்து அந்த போஜராஜனுக்கு வந்துடுது. பூஜை செய்கிறப்ப ஒரு சிறிய தவறு பண்ணிட்டான். அது சிறிய தவறுங்கிறதோடு அது பெரிய தவறுன்னு கூட சொல்லலாம். அப்பேற்பட்ட தவறு பண்ண மகாலட்சுமிக்கு கோபம் வந்துடுத்து. எட்டு லட்சுமிக்குமே கோபம் வந்துடுத்து. உடனே அவ எல்லாருமே எட்டு லட்சுமியை உன்னை விட்டு நான் விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே விலகிட்டா. லட்சுமி கடாட்சம் இல்லைன்னா என்ன பண்ணுறது? உடனே லோகத்திலே பசி பஞ்சம், மனோ கஷ்டங்கள், சண்டை சச்சரவுகள் எல்லாமே வந்து அரசன் வந்து ஆடி போயிட்டான். அப்படியே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திருப்பி மகாலட்சுமிகிட்ட தெரியாமல் நடந்த தப்புக்கு மன்னிச்சுக்கோ, எனக்கு நீ அனுகிரகம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கதறி கேட்டானா. உடனே அம்பாள் வந்து மனம் இறங்கி, நாங்கள் வர்றோம், ஆனால் ஒத்தர் யாரோ ஒத்தர் மட்டும் வரோம், எட்டு லட்சுமியில் ஒத்தர் மட்டும் வரோம், நீ எப்படி நடந்துக்கிறேன்னு பார்த்துட்டு அதுக்கு பிறகு நாங்கள் ஒத்த ஒத்தராக வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டாலாம். நீ எந்த லட்சுமி வேணும்னு கேட்குறியோ எடுத்துக்கோ அப்படின்னு சொன்ன உடனே அம்பாள் சொன்ன உடனே நல்ல ஒரு மனோதைரியத்தோட சாமர்த்தியமாக எனக்கு தைரிய லட்சுமி வேணும் அப்படின்னு சொன்னாராம். உடனே தைரிய லட்சுமி வீட்டுக்கு வந்துட்டார். வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகு மனோதைரியம் ஏற்பட்டு போச்சு. பணம் காசு இல்லை, பஞ்சம் இருந்தாலும் சாதிச்சிடலாம், நம்ம எதையும் எவ்வளவு சோதனை வந்தாலும் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் விடாமுயற்சியாக ஒவ்வொரு காரியத்தையும் செயல்பட்டு வந்தார்.
மக்களையும் கஷ்டத்திலையும் கூட காப்பாற்றி வந்தான். எல்லாருக்கும் வரும்போது பலமாக இருந்தான். ஏன்னா தைரியலட்சுமி சப்போர்ட் இருக்கு, அதனால் தைரியத்தோடு இருந்தான். இருந்தாலும் தவறுகளை நினச்சி நினச்சி வேதனைப்பட்டு இந்த எட்டு லட்சுமியும் ஏழு லட்சுமி ஒருத்தர் இருக்கா வீட்டில், மிச்சம் ஏழு லட்சுமியும் பரிபூரணமாக ஆடி மாசத்திலே பிரார்த்தனை செய்து வெள்ளிக்கிழமையிலே பூஜை செய்தான். இந்த ஒரு மாத காலங்களும் சிறப்பாக பூஜை செல்லி அழுது வேண்டினார். உடனே ஒவ்வொருத்தராக மனம் இறங்கி ஒவ்வொரு லட்சுமியாக அவனை தேடி வந்தார்கள். தனதானிய லட்சுமி எல்லாமே வரும்போது நமக்கு ஒவ்வொரு லட்சுமியாக இவனுடைய இடத்துக்கு வந்து தேடி வந்தார்கள். அடுத்ததாக பழைய ஆட்சியெல்லாம் அவனுக்கு நன்னா நன்னா நடந்தது. பணக்கஷ்டங்கள்லாம் போயிடுத்து, பணப்பஞ்சங்கள் போயிடுத்து. மக்கள்லாம் நல்லா ரொம்ப சந்தோஷமாக பழைய நிலை எப்படி இருந்ததோ அதே மாதிரி நிலைக்கு மக்கள்லாம் வந்துட்டா. அரசனும் நன்றாக இருந்தான், அந்த மக்களும் நன்றாக இருந்தார்கள். அப்பேற்பட்ட உன்னதமான ஒரு கதை அஷ்டலட்சுமியின் கதை என்பது. இந்த அஷ்டலட்சுமி வந்து ஆடி மாதத்திலே அஷ்டலட்சுமியை பூஜை செஞ்சோம்னால் மனக்கஷ்டம், பணக்கஷ்டம், பொருள் நஷ்டம், சரீரத்திலே வியாதி எதுவுமே இருக்காது. சந்தான பிராப்தி, குழந்தைகள் இல்லாதவாள் கூட குழந்தைகள் பாக்கியம் இருக்கும். கல்யாணம் ஆகாதவாளுக்கு கல்யாண பிராப்தியம் பிராப்தியம் இருக்கும். இதே மாதிரி உன்னதமான ஒரு விசேஷமான ஒரு மாதமாகும். இந்த மாதத்திலே அஷ்டலட்சுமியை சிறப்பாக பூஜை செய்தமானால் மேலும் மேலும் அபிவிருத்தி அடைய வாய்ப்புகள் என்பதற்கான வாய்ப்பு உண்டு. அஷ்டலட்சுமியின் அருள் என்பது கிடைக்கும். இதை அனைவரும் பின்பற்றுவோமாக. அவளருள் பெறுவோம், அவனருள் பெறுவோம். ஜெய் ஸ்ரீராம். ராம் ராம். நமஸ்காரம். அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திப்போம். நமஸ்காரம்.